நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லி கூட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம விஜய் எஃபெக்ட் போட்டுருக்கணும். ஆனால் ஒன்றும் போடலை அவர். நம்ம ராஜேஸ்வரி எப்போவுமே திட்டமாட்டுறாங்க. ராஜேஸ்வரி எது பண்ணாலும் தான் அக்கா தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போயின்னு இருக்காரு. அதுதான் இங்கே வந்து பிரச்சனையாக நிற்கிது. தான் அக்காவுக்காக எல்லாமே பண்ணுறாரு, ஆனால் நமக்காக எதுவுமே பண்ண மாட்டேன்றாரு. வெண்பான்ற ஜீவன் மட்டும் இல்லைனா என் அண்ணனோட கதை அதோட முடிஞ்சிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மனசுக்குள்ளே நினச்சின்னு இருக்காங்க. அதை ஓப்பனாகவும் சொல்லிடுறாங்க. உடனே விஜய் வந்து ஒரு பக்கம் எதுவுமே பேசாமல் சைலண்டாக நின்று இருக்காங்க. உங்கள் அக்கா என்னென்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா விஜய்? நீங்கள் நார்மலாக சகஜமாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க. ஆனால் உங்கள் அக்கா பண்ண ஒவ்வொரு விஷயமும் என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை எப்படி கஷ்டப்படுத்தலாம், எந்த விதத்தில் என்னை வந்து தேடி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசனை இருக்காங்க. என் அண்ணன் உயிருக்கு போகிறான்னு இருக்காரு. அந்த சமயத்தில் கூட உங்கள் அக்கா காசை பற்றி தான் எனக்கு காசு முக்கியம் அப்படின்றத வச்சுன்னு உங்ககிட்டேருந்து என்னை பிரித்து இந்த ஊட்ட விட்டு ஒரேடியாக துரத்தி வச்சுன்னு சொல்லிட்டு கரெக்டாக டைவர்ஸ் நோட்டீஸ் எட்டுன்னு வந்து கையெழுத்து போட சொன்னாங்க. இந்த அளவுக்கு கேடு கெட்ட குடும்பத்தில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் நீங்கள் என்னை பற்றி ஒன்றுமே யோசிக்க மாட்டேங்க. நான் எப்படி போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவை நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் என்னோடய வாழ்க்கையை பற்றி நீங்கள் எதுவும் யோசிக்க மாட்டீங்க. நான் எந்த கதையாக போனால் உங்களுக்கு என்ன, நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன அப்படின்ற கணக்கில் தான் நீங்கள் இருக்கீங்க. நான் எங்கே போய் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல. என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. என் வாழ்க்கையை இந்த மாதிரி மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க நம்ம மல்லி. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. என்னடா நம்ம மல்லி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்களே, எதுக்குடா அந்த கஷ்டம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதுங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டமெல்லாம் வரும். எல்லாத்தையும் நாம தான் தாங்கிக்கிட்டு போய் ஆகணும், வேறு வழியே இல்லைங்க. சரி போனது போச்சு, ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, திடீர்னு ஒரு விஷயத்த செய்கிறாருங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரிட்டு போய் அக்கா உங்களுக்கு கனடாவுக்கு டிக்கெட் போட்டேன், உங்களை மாமா வர சொல்லினே இருக்காரு, போயிட்டு ஒரு 3 மந்த் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாரு. என்னடா இது, நீ எதுக்கா திடீர்னு டிக்கெட் போட்ட, என்கிட்ட நீ இதை கேட்டு என்கிட்ட என்ன கன்சல்ட் பண்ணாமல் நீ போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே உங்ககிட்ட பேசினாலும் நீ கேட்க மாட்டீங்க, மாமா தனியாக இருக்காரு, குழந்தைங்கெல்லாம் பார்க்கணும்னு ஏக்கத்தில் இருக்காங்க, கிளம்புங்கன்னு சொல்லிட்டு முடிக்க விட்டுறாங்க. எப்போ அடா 3 மாதம் நம்ம ராஜேஸ்வரி தொல்லை இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க. அங்கே வந்து புது ரூல்ஸ் வந்து இருக்குங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 1 மந்த்துக்குள்ளே உள்ளே வந்துட்டா 1 இயருக்கு வெளியே போக முடியாது. கரெக்டாக அங்கே குடி இருக்கிறவங்க ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து போர் நடந்துன்னு இருக்குது. இந்த விஷயம் நம்ம ராஜேஸ்வரிக்கு தெரியாது. நம்ம விஜய் அங்கே அமுச்சு விட்டு அங்கே சேஃப்டியாக தான் எல்லாமே இருக்காங்க. போருன்ற ஒரு இதனால் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்குன்றதுனால இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் நம்ம விஜய்க்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் அக்கா இருக்கிறதுனால தான் மல்லி கூட இன்னும் ஒன்று சேர முடியல. இப்போ அக்கா போயிட்டா மல்லி கூட நான் ஒன்று சேர்ந்துருவேன், ராஜேஸ்வரி அப்படியே நைஸாக யாருக்குன்னா கல்யாணம் பண்ணி முடிக்கி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இந்த யோசனை எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை அப்படியே செயல்படுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம மல்லி போய் பாசமாக அண்ணாவுக்கு சாப்பாடு ஊட்டுன்னு இருக்காரு. அந்த சமயத்தில், ஏம்மா இந்த அண்ணனை பார்த்து பார்த்து உனக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை, என்னால் தான் உன் வாழ்க்கையே நாசமாக போகுது இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜேஸ்வரி வந்து நம்ம மாமா எனக்கு கல்யாணமெல்லாம் ஆனால் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆனஸ்ட்டாக இருக்காங்க. நீ எப்படியானா இருமா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் உனக்கு கல்யாணம்ன்றது நிச்சயம், நீ கல்யாணம் பண்ணி போய் தான் ஆகணும், உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என் வாழ்க்கையை அந்த மாதிரி பாலு கிணத்துல தள்ள பார்த்துட்டீங்களே, இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னை பாலு கிணத்துல தள்ள எந்த கிணத்துல தள்ள, நல்லா பணக்காரனாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்கிறான். அடிப்பாவி உனக்கு தேவை பணக்காரனா சொல்லியிருந்தா அப்போவே நல்ல பணக்காரனை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாமே, தேவையில்லாமல் இவ்வளோ நாள் டைம் வேஸ்ட் காலம் வேஸ்ட், எதுக்கு அந்த மாதிரி பண்ணிருக்க முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட தான் தோணுது. என்னங்க பண்ணுறது, நடந்து நடந்து போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இந்த பிரச்சனை இப்படியே முடிக்கலாமா இல்லை மேலே மேலே வளர்க்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை முடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். நம்ம ராஜேஸ்வரிக்கும் ஒரு பக்கம் நல்ல பாயிண்ட்டாக எல்லாம் எடுத்துறாங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்பப்போ ரஞ்சிதம் ஃபோன் பண்ணி ராஜேஸ்வரி கிட்ட இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. விஜய் மல்லி அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மல்லி வெண்பா அது அன்னபூர்ணி 3 பேரும் தான் 4 பேரும் தான் போகிறாங்க. இந்த சமயத்தில் இதை கேட்ட நம்ம ராஜேஸ்வரிக்கு வயிறு எரியுது ஒரு பக்கம். என்னை அமுச்சு விட்டு அந்த கேவலம் கெளிவியை கடை கூட கூட்டின்னு போகிறான்னா அவனுக்கு என்ன புத்தி இது பேத வச்சு போச்சா? ஆமாம், கெளிவியை கூட்டின்னு போனால் தான் வெண்பாவை கூட்டி தள்ளி விட்டு இவன் ஜாலியாக ஜம்மாயாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் யோசிக்க தோணுது. ஓஹோ நடக்கட்டும் நடக்கட்டும், கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் மாஸ் என்ட்ரியோட மாஸ் காட்ட நான் வருவேன், வராமலாம் இருக்க மாட்டேன். வந்து அந்த மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தாமல் எனக்கு தூக்கமே வராது. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு நாள் 2 நாளில் வந்துடுவேன். அதுவும் நான் தனியாக வந்தால் தானே பிரச்சனை, எல்லாரையும் கூட்டின்னு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக்காக ஒரு பக்கம் என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க கூட்டின்னு வர போகிறாங்க, வந்து சும்மா மாஸ் காட்ட போகிறாங்க, மாஸ் டக்கரு டாப் டொப்பர் அப்படின்னு தான் இருக்க போது. ஏதோ ஒன்று நல்லபடியாக நடந்தால் நல்ல ரப்பா. வாழ்க்கையில் கஷ்டன்றது இருக்கலாங்க, ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் எங்களோட நிலமை போயின்னு இருக்குது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, இந்த பக்கம் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பின்னு இருக்கோம். அதே போல் இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் ஒன்று இருக்குங்க, அது போல் தான் எல்லாமே அமையும். அதுக்கான நேரமோ காலமோ வந்துச்சுன்னா எல்லாமே தூக்கி போட்டு அடிச்சுட்டு போயினே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு இரிட்டேட்டாக தான் கிளப்புது. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது பொறுத்து இருந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.